வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. கீ இன்வென்ஷன் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லோருக்குமே மிகவும் பிடித்த வியந்து பார்க்கக்கூடிய ஏரோப்ளேன். ஏரோப்ளேன் பற்றிய விளக்கங்களை வழங்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் ஆத்தி.
எல்லாரும் அண்ணாந்து பார்த்து வியக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒன்று ஏரோப்ளேன். இந்த ஏரோப்ளேனினுடைய முக்கியத்துவம் குறித்து சொல்லுங்க சார்.
தொலைதூர பயணம், விரைவான பயணம், இதை சாத்தியமாக்கிறது. இன்னொன்று, பறவையை கண்டான் விமானம் படைத்தான்ற மாதிரி பறவைகள் பறக்கும் ஆற்றலை பார்த்து மனிதர்கள் வியந்தது உண்டு. ஸோ பறவையை போல பறந்து செல்லக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான் விமானம். விமான கண்டுபிடிப்பு உலகமயமாக்கலுக்கான ஒரு ஆதாரம்னே சொல்லலாம். இன்றைக்கு வந்து குளோபலைசேஷன் யதார்த்தமாக இருக்குன்னா அதுக்கு இந்த விமான கண்டுபிடிப்பு ஒரு மிக முக்கிய ஆதார புள்ளி.
இப்படி மிக முக்கியமான இந்த ஏரோப்ளேன் கண்டுபிடிப்புக்கு அடிப்படையாக அமைந்த தொழில்நுட்ப பற்றி விளக்கம்னா சொல்லுங்க சார்.
மிக முக்கியமாக நான்கு டெக்னாலஜி சொல்லலாம். ஒன்று வந்து ஏரோடைனமிக்ஸ், ரெண்டாவது என்ஜின் டெக்னாலஜி, அடுத்து கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் தொடர்பான டெக்னாலஜிஸ், அடுத்து மெட்டீரியல் science, விமான பாடி உருவாக்கத்துக்கான மெட்டீரியல் science. ஏரோடைனமிக்ஸில் முக்கியமானது லிஃப்ட் உருவாக்கம், அதே மாதிரி த்ரஸ்ட், தள்ளு விசை, இது பற்றிய கோட்பாடுகள் அடிப்படையாக இருந்தது. அது மாதிரி இன்டர்னல் கம்பஷன் என்ஜின் டெக்னாலஜி விமான பறத்தலுக்கான ஒரு மிக ஆதாரம். நம்ம விமானம் தரையிலிருந்து மேலே செல்லும் போதும் மேலிருந்து தரையிறங்கும் போதும் உரிய கண்ட்ரோல் சிஸ்டம், அதுக்கான இறக்கை உள்ளிட்ட கட்டுப்பாட்டு அமைப்புகள் முக்கியமானது. அடுத்து ஒரு லகுவான ஒரு விமான கட்டமைப்பு, அந்த பாடி ஸ்ட்ரக்சருக்குரிய மெட்டீரியல் science முக்கியமானது. ஸோ இந்த நான்கு பேசிக் டெக்னாலஜிஸ் ரொம்ப அடிப்படையானவை.
Airplane கண்டுபிடிப்புக்காக பல சோதனைகள்லாம் எடுத்திருப்பாங்க. அதுல மிக முக்கியமான முன்னோடி சோதனைகளை பற்றி விளக்கி சொல்லுங்க சார்.
லியோனார்டோ டாவின்சி என்ற ஒரு பல்துறை வித்தகர் பற்றி கேள்விப்பட்டிருந்தோம். கார் வடிவமைப்பை எப்படி அவர் ரொம்ப ஏர்லியாக கண்டுபிடிச்சாரோ அதே மாதிரி விமான வடிவமைப்பும் அதுக்குரிய டிசைன் ஸ்ட்ரக்சர்ஸும் அவர் வரைஞ்சிருக்கிறாரு பதினைந்தாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே. அப்புறம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மங்கோல்ஃபியர் பிரதர்ஸ், மங்கோல்ஃபியர் சகோதரர்கள் வந்து முதல் வெற்றிகரமான ஹாட் ஏர் பலூன் பறப்பை சாதித்து காட்டியவர்கள். ஸோ ஹாட் ஏர் பலூன்ஸ் மூலம் பறந்து காட்டியவர்கள் இந்த Montgolfier brothers seventeen eighty three. அடுத்து சர் ஜார்ஜ் கைலே, அவர் வந்து அவர் வந்து சிலர் வந்து ஏரோப்ளேனின் தந்தை என்று கூட குறிப்பிடுறாங்க. முதல் வெற்றிகரமான ஒரு கிளைடரை அவர் உருவாக்கினார் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டிலேயே. இதே மாதிரி வேறு சில விஞ்ஞானிகளும் ஒரு பேசிக் ஏரோப்ளேன் உருவாக்குற முயற்சியில் இருந்தாங்க, சோதனைகள் செய்தாங்க, சிலர் தோல்வி அடைந்தார்கள். பட்டு இந்த எல்லாத்தையும் சம்மப் பண்ணி Wright brothers first time nineteen nought த்ரீல வெற்றிகரமாக பறந்து காட்டினார்கள், முதல் விமானத்தை உருவாக்கினார்கள்.
விமானம் அப்படின்னு சொன்னாலே ரைட் சகோதரர்கள் தான் எல்லோருக்குமே நினைவுக்கு வருவாங்க. அந்த ரைட் சகோதரர்கள் உருவாக்கிய முதல் விமானத்தை பற்றி சொல்லுங்க சார்.
ஆர்வில் ரைட், வில்பர் ரைட், இந்த ரெண்டு ரைட் சகோதரர்கள் தான் முதல் விமானத்தை வடிவமைத்தவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி கிட்டி ஹாகில் முதல் வெற்றிகரமான பறப்பை சாதித்து காட்டினார்கள். இவர்கள் இருவரும் கிட்டத்தட்ட தாமஸ் ஆல்வா எடிசன் போல நிறைய முயற்சிகள், பல்வேறு சோதனைகள் செய்ததுக்கப்புறம் தான் இந்த டெஸ்ட்டில் இறங்குனாங்க. இறக்கை வடிவங்கள், அந்த விங் ஸ்ட்ரக்சர் மட்டுமே இரநூறுக்கும் மேற்பட்ட ட்ரையல்ஸ் நடத்தியிருக்காங்க, எது வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி நிறைய முயற்சிகள், நிறைய ஆய்வுகள், அது மட்டும் இல்லை முந்தைய விஞ்ஞானிகளுடைய தோல்விகளை பற்றிய ஒரு சீரியஸ் ரிசர்ச், இதெல்லாம் சம்மப் பண்ணி தான் ரைட் பிரதர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பறந்து காட்டினாங்க.
இவ்வளவு ஆராய்ச்சிகளுக்கு மத்தியில ரைட் சகோதரர்கள் இந்த முதல் பறத்தலை எப்படி நிகழ்த்தினார்கள், அதன் பிறகு அதில் தொழில்நுட்ப மேம்பாட்டை எவ்வாறு விரிவுபடுத்தினார்கள் சார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினேழில் தான் அவங்க வந்து தங்களுடைய விமான வடிவமைப்பை முதல் பறத்தலை சாதித்தார்கள். அமெரிக்காவில் வட கரோலினாவில் கிட்டிஹாக் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு மணல் பரப்பில் அந்த சோதனை நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினேழில் நான்கு பறத்தல்கள் அவர்கள் ட்ரையல் ரன் பண்ணாங்க. முதல் பறத்தல் ஓர்வில் ரைட் பைலட்டாக இருந்தார், நூற்றி இருபது அடி தூரம் பறந்தது. ரெண்டாவது பறத்தல் வில்பர் ரைட் பைலட்டாக இருந்தார், நூற்றி எழுபத்தைந்து அடி தூரம் பறந்தது. மூன்றாவது பறத்தல் ஓர்வில் ரைட் பைலட்டாக இருந்தார், இரநூறு அடி பறந்தார். நான்காவது பறத்தல் வில்பர் ரைட் எண்ணூற்றி ஐம்பது அடி பறந்தார். ஸோ இந்த நான்காவது பறத்தல் மிக நீண்ட பறத்தலாக இருந்தது. அது கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக தீவிர முயற்சிகளுக்கு அப்புறம் இந்த நாலு சக்ஸஸ்ஃபுல் டெஸ்டன்ஸ் பண்ணி நிரூபித்தார்கள். இது வந்து உலகம் முழுக்க இந்த செய்தி பரவிச்சு. பெரிய நிறுவனங்கள், ஈவன் அரசு நிறுவனங்கள் அவர்களுக்கு வந்து இவர்களை அப்ரோச் பண்ணி எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுன்னு கேட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அவங்க வெற்றிகரமான பறத்தலை செய்தனர். அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள் தங்களுடைய டெக்னாலஜியோ இல்லை தாங்கள் அந்த டெக்னாலஜி படி உருவாக்கிய விமானங்களையோ பெரிய நிறுவனங்களுக்கு விற்பனை செய்ய தொடங்கினார்.
நிறைவா இந்த ரைட் சகோதரர்கள் கண்டுபிடித்த விமானம் பிற்காலத்தில் எத்தகைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு அது வித்திட்டதாக அமைந்ததுன்னு தொகுத்து சொல்லுங்க சார்.
ரைட் சகோதரர்கள் முதல் விமானத்தை பறக்க வைத்து சாதித்து காட்டினாலும் கூட அடுத்தடுத்த கட்டங்களில் விமானங்கள் கட்டமைப்பு டெக்னாலஜி வளர்ந்து கொண்டே வந்தது. முதல்ல கட்டுப்பாட்டு அமைப்புகளுடைய மேம்பாடு, அதில் பார்த்தீங்கன்னா அந்த விங் ஸ்ட்ரக்சர் தொடர்ந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருந்தது. அதே மாதிரி என்ஜின் தயாரிப்பில் பல மாற்றங்கள். நைன்டீன் டென்ஸில் ரேடியல் என்ஜின்ஸ் வந்துச்சு. நைன்டீன் தேர்ட்டிஸில் சூப்பர் சார்ஜஸ் அப்படிங்கிற என்ஜின் டைப்ஸ் வந்துச்சு. நைன்டீன் ஃபார்ட்டிஸில் jet என்ஜின்ஸ் வந்துச்சு. நைன்டீன் சிக்ஸ்டீஸில் டர்போஃபேன் என்ஜின்ஸ், வணிக விமானங்கள், போயிங் மாதிரி வணிக விமானங்களில் பயன்படுத்தக்கூடிய டர்போஃபேன் என்ஜின்ஸ் வந்துச்சு. அதே மாதிரி விமான கட்டமைப்பு மெட்டீரியல் டெக்னாலஜியும் வளர்ந்துட்டே வந்தது. நைன்டீன் டுவெண்ட்டீஸில் அலுமினியம் ஸ்ட்ரக்சர் வந்துச்சு. நைன்டீன் சிக்ஸ்டீஸில் டைட்டானியம் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்தது. டூ தௌசண்ட்ஸில் கார்பன் ஃபைபர் பேஸ்ட் கட்டமைப்பு வந்துச்சு. அது மாதிரி வேகம் மற்றும் உயரமும் அதுலேயும் பல மாற்றங்கள், முன்னேற்றங்கள். நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் முதல் முறையாக சூப்பர்சானிக் ஃப்ளையிங் நடந்தது. அதாவது சூப்பர்சானிக் சொன்னால் ஒலியின் வேகத்தை விட அதிக வேகம். ஒலியின் வேகம் ஒரு ஆர்டினரி டெம்பரேச்சரில் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் பெர் ஹவர், அதை விட வேகமாக பறப்பது என்பது சாதிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பயணிகளை ஏற்றிக்கொண்டு சூப்பர்சானிக் ஸ்பீடில் செல்லக்கூடிய கான்கார்டு விமானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அறிமுகமாச்சு. அப்புறம் மணிக்கு ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே செல்லக்கூடிய ஹைப்பர்சானிக் டெக்னாலஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டீஸில் அறிமுகமாகுது. இப்போ லேட்டஸ்ட்டாக digital and automatic control systems வந்துருச்சு. ஸோ ரைட் சகோதரர்கள் உருவாக்கிய இந்த விமான டெக்னாலஜி படிப்படியாக வளர்ந்து இன்றைக்கு ஏஐ டெக்னாலஜி வரை வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னொரு பக்கம் விண்வெளி பயணங்கள் என்ற வகையில் இது விரிந்து பறந்து சென்று கொண்டே இருக்குது. பட் இதுக்கெல்லாம் ஒரு பேஸ் வந்து ரைட் சகோதரர்கள் உருவாக்கிய அந்த விமான டெக்னாலஜி தான்.
நிச்சயம் சார், பிரம்மாண்டமான கண்டுபிடிப்பாகிய இந்த விமானம் பற்றிய நல்ல விளக்கம் கொடுத்தீங்க சார். நன்றி.
இந்தியா.